அந்தரத்தில் பறந்து வந்த Spoon, கண்ணெதிரே மிதந்து சென்ற காஃபி, வாயிலேயே பாய்ந்து சென்று சாப்பிட்ட விண்வெளி நாயகன்.
Only, and uh, everything floats. So you will see Velcro all around, you will see tape all around. We have to fix everything now. The bottle is all stuck. The spoons all have Velcro on this, because if you leave anything, it just goes. So you hold it, you put it with the Velcro on something. I have, I'm drinking my coffee right now. I'll just show you an example of how it happens.
புவியீர்ப்பு விசை இல்லாத பகுதியில் சவாலாக இருக்கும் சாப்பாடு நேரம். சாப்பாடு செரிமானமாக புவியீர்ப்பு விசை தேவையில்லையா? இதுவரை யாருமே பார்த்திராத வீடியோவை பகிர்ந்த shubhanshu shukla. இந்திய விண்வெளி வீரர் shubhanshu shukla கடந்த ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு ஆராய்ச்சிக்காக சென்றார். மேலும் அவர் பூமிக்கு திரும்பினார். இந்த ஒரு நிலையில் விண்வெளியில் எப்படி சாப்பிடுவோம் என்பது குறித்து வீடியோவையும் வெளியிட்டிருக்கிறார். மேலும் விண்வெளியை பொறுத்தவரை பொறுமையாக இருப்பதே புத்திசாலித்தனம். மேலும் விண்வெளியை பொறுத்தவரை மேலும் விண்வெளியை பொறுத்தவரை பொறுமையாக இருப்பதே தாரக மந்திரம் என்றும் அவர் கூறியிருக்கிறார். முக்கியமாக சாப்பாட்டை செரிமானம் செய்ய புவியீர்ப்பு விசை தேவையில்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார். இதற்கு பெரிஸ்டாலிசிஸ் மட்டுமே போதுமானது என்றும் முக்கியமாக அது தொடர்பாக வீடியோவையும் வெளியிட்டு அவர் காண்பித்திருக்கிறார். இது அனைவரையுமே புல்லரிக்க வைக்கும் விதமாக அமைந்துள்ளது.